Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, SAIL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக ட்ரெண்ட் லைனில் நியூட்ரல் மொமெண்டம்ல காட்டிக்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட்டை நூற்றி இருபத்தி மூணு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் நூற்றி முப்பது அப்படின்னு சொல்லிட்டு இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனோட பி சோனை பொறுத்த வரைக்கும் செல் சோனில் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னாக்கா இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதா நம்மளுடைய புரிதல். இதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பீட்டா ஸ்கோர் லாஸ்ட் இயர் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ எயிட் இருந்திருக்கு. அதனால வெரி வெரி ஹை வாலட்டாலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்குன்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு இருபத்தி நாலு அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பை சொல்லியிருக்காங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, பாக்கி பதினேழு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எடுத்து பார்த்தோம்னாக்க இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ஒரு பர்சன்ட் கீழே குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவன்யூ ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு பார்த்தோம்னா நாலாயிரம் கோடி ரூபா ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலேயே குறைஞ்சிருக்கு. அதனால இவங்களோட இபிஎஸ் பாயிண்ட் டூக்குள்ள வந்திருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் நான் பார்த்தேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தோம்னா ஈவன் குவார்ட்டர்ல பூரா இபிஎஸ் வந்து சூப்பராக எடுத்துட்டு இருக்கிறான். ஆடு குவார்ட்டர்ல, அதாவது ஆட் நம்பர்ல ஒன் த்ரீ இதுலலாம் வரும்போது பார்த்தோம்னாக்கா இவன் வந்து இபிஎஸ்ல சொதப்பி விட்டுறான். அதனால இதே பேட்டர்ன் நெக்ஸ்ட் இயர் ஃபாலோ பண்ண போகுது அப்படின்னு சொன்னாக்க செகண்ட் குவார்ட்டருக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. நல்லா செகண்ட் குவார்ட்டர்ல வாய்ப்பு நல்லாவே இருக்குங்கிறது நம்ம நம்பலாம். சரி, இந்த பேட்டர்ன் வந்து அதுக்கு முந்தின குவார்ட்டர்ல வந்து நடந்திருக்கானாக்கா அது மாதிரி நடக்கல. அதனால வந்து இது வந்து சிக்னிஃபிகண்டா இல்லை. பட் லாஸ்ட் குவார்ட்டர்ல லாஸ்ட் இயர்ல அது மாதிரி நடந்திருக்குங்கிறது நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். எம்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் point one seven percent holding increase பண்ணி வச்சிருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் ஒன் செவன் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ள போட்டுட்டோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி பதினொன்னு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நூத்தி பதினொன்னுல சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சானாக்க தொண்ணூத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல நூத்தி இருபத்தி ஆறு அண்ட் நூத்தி இருபத்தி அஞ்சு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா நூத்தி பதினொன்னு நூத்தி பதினொன்னு உடைச்சான்னா தொண்ணூத்தி எட்டுல இருந்து நூறு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி ஆறு கீழே உடைக்கணும். சரி, நம்ம இந்த தகவல்கள் அப்ப அடுத்த குவார்டர்ல தான் இதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அடுத்த குவார்டரோட டிடிஎம் நம்ம போட்டோம். டிடிஎம் வந்து ஒன் பாயிண்ட் செவன் செவன் நம்ம போடுவோம். அதுல என்ன வேணாலும் வரட்டும். நமக்கு வந்து என்ன இபிஎஸோட டிடிஎம் வந்திருக்கோ அதை மாத்திரம் நம்ம போடுவோம். அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து நூத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி அறுபத்தி ஒன்று இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரேஞ்சாகவும் நூத்தி எழுபத்தெட்டு டு நூத்தி தொண்ணூத்தொன்று செகண்ட் ரேஞ்சாகவும் இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல போட்டோம். இப்போ அவன் வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி முப்பத்தி ஒன்று அந்த ரேஞ்சில் எடுக்கிறான். அவன் நூத்தி இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி எட்டுல சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூத்தி நாற்பத்தி எட்டு நூத்தி ஐம்பத்தி நாலு நூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. சப்போஸ் அவன் இங்க சப்போர்ட் எடுக்காம கீழே உடச்சு போனான்னாக்க நூத்தி பதினொன்னுங்கிற மிட் பாயிண்ட் அதில் சப்போர்ட் எடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க தொண்ணூற்றி ஒம்பது டு தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி இதே ஸ்டெப் பை ஸ்டெப் தான். நூற்றி பதினொன்று உடச்சு மேலே போனான்னா நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி இருபத்தி எட்டு, அதை உடச்சு போனான்னா நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒன்று, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி ஐம்பத்தி நாலு, அதையும் உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி எழுபத்தெட்டு டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மிட் பாயிண்ட் நூற்றி எண்பத்தி நாலில் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி தான் இது வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க, நட்பு தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.